வணக்கம் மக்களே! வாரத்தோட கடைசி நாள் நல்லா பாசிட்டிவா க்ளோஸ் பண்ணா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் நேத்து. அதே மாரி தான் இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பனிங்கும் இருந்தது. அந்த சந்தோஷம் ஒரு 11 மணி வரைக்கும் கூட நிலைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா, திரும்பவும் அங்கேருந்து ஒரு பெரிய சரிவை நோக்கி தான் நிஃப்டி 50 வந்துட்டு இருக்கு. கரண்ட்டா வெறும் 50 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஏற்றத்தில் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பட் காலையில ஒரு 150 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு 150 பாயிண்ட்ஸுக்கு மேலான ஏற்றமெல்லாம் பார்த்தீங்கன்னா, நிஃப்டி 50ல நடந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, கீழே இறங்கி வந்துட்டு இருக்கு. அருமையான ஒரு வளர்ச்சியில் ஏற்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் IT sector வேற லெவல் ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டாக ஒரு 3.5% வரைக்கான ஏற்றம் இன்னைக்கு ஐடி இண்டெக்ஸில் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக infosys பார்த்தீங்கன்னா 5.5% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1700 நோக்கி infosys பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஏடிஆர்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை infosys post பண்ணியிருந்தது. அதோட எதிரொலி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம மார்க்கெட்லேயும் இருந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் இது வெறும் infosysல மட்டும் ஏற்படலை. டெக் மகேந்திரா கிட்டத்தட்ட 4.5% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. விப்ரோ 3% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. HCL tech பார்க்கும்போது கொஞ்சம் கம்மி தான், ஒரு 1.5% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. டிசிஎஸ் பார்த்தோன்னா பெருசாக பர்ஃபார்ம் பண்ணாத ஒரு தலைவர் பங்கு யாருன்னு பார்த்தா அது நம்ம டிசிஎஸ் தான். பட் தனியாக பர்ஃபார்ம் பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம். இன்னும் பார்த்தீங்கன்னா எதுவும் நமக்கு கெட்டு போகலை. ஃப்யூச்சரில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் சப்போஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் ஏறும்போது ஏறுனா தலைவருக்கு என்ன ஒரு பெருமை. ஸோ தனியாக ஒரு பர்ஃபார்மன்ஸை நடத்துவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்மளும் இப்படியே வந்து உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். ஸோ பண்ணுவான் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கூட கிட்டத்தட்ட 1.5% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருந்தது. இன்னைக்கு ரிலையன்ஸோட ரிசல்ட் இருக்குது. ஸோ அதை முன்னிட்டு ஒரு ஏற்றத்தை கொடுத்துருந்தாலும் இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்க்கே வந்துருச்சு. அந்த அளவுக்கு சுமாரான பர்ஃபார்மன்ஸ் தான் இன்னைக்கு ரிலையன்ஸில் வந்து ஏற்பட்டிருக்கு. மற்றபடி ப்ரைவேட் வங்கி பங்குகள், அதுவும் குறிப்பாக லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் கிட்டெல்லாம் அந்த அளவுக்கு சொல்லிக்கும்படியான பர்ஃபார்மன்ஸ் இல்லை. அதே சமயத்தில் பிஎஸ்யூ செக்டார் வங்கி பங்குகள் சிலது பார்க்கும்போது ஓரளவு பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு டேல போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மற்ற பங்குகள் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இதில் ஃபெடரல் பேங்க்கும் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. அதில் இன்னைக்கு ரிசல்ட் வந்திருக்கு. அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஸோ இப்போ ஒவ்வொரு அப்டேட்டாக நம்ம பார்ப்போம். நம்ம பார்க்க போகிறதே ITC பற்றியான அப்டேட் தான். ஸோ ஸ்லோ பாய்சனாட்டம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ITC கீழ் நோக்கி வந்துட்டு இருக்கு. இப்போ புதுசாக என்ன ரேஞ்சை வந்து ரீச் பண்ணியிருக்குன்னா 330 ரூபாவை பார்த்தீங்கன்னா ITC வந்து ரீச் பண்ணியிருக்கு. ஸோ நல்லா அப்படியே பொறுமையாக பார்த்தீங்கன்னா கீழே இறக்குன வண்ணம் இருக்குது. இதெல்லாம் இறங்கும் அப்படின்ட்டு யாராச்சும் நினச்சிருப்பாங்க ஒரு டைமில். ஸோ இறங்குன்னு சொன்னோன்னா நம்ம கூட வந்து சண்டைக்கு வந்துடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு பங்கு, நங்கூரம் போட்டு நிற்கக்கூடிய ஒரு பங்குன்ட்டு கடப்பார பங்கு, கடப்பார பேட்டிங் அப்படின்னு சொல்கிற மாதிரி கடப்பார பங்காக இருந்த இந்த ITCக்கு இந்த ஒரு நிலைமையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் வந்து பார்க்குறேன். ஸோ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ITCயில் சில குவான்டிட்டிஸ் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ தொடர்ந்து பார்ப்போம். பட் பல்க் குவான்டிட்டிஸ், அதாவது ஒரு நல்ல உச்சக்கட்ட ஒரு பை பண்ணுறதுக்கான இடம் இன்னும் வரல, அது பார்ப்போம். பட் அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இன்கேஸ் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த ரேஞ்ச் வந்ததுன்னா ஸோ டெஃபினட்டாக நல்ல ஒரு ஹியூஜ் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா இதில் வாங்கி ஒரு பொசிஷன் பில்ட் பண்ணுவேன். ஏன்னா இப்போதைக்கு நான் இந்த எஃப்எம்சிஜி பக்கம் தான் ரொம்பவே வந்து பாசிட்டிவாக வந்து இருக்கேன். ஸோ எஃப்எம்சிஜி ரொம்பவே ஸ்ட்ரகிளில் இருக்கக்கூடிய ஒரு செக்டாராக இப்போ வந்து இருந்துகிட்ருக்கு. அதனால் எஃப்எம்சிஜி எனக்கு பிடிச்ச ஒரு செக்டாராக இப்போ இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் எஃப்எம்சிஜியில் சில பங்குகளை மோஸ்ட்டாக வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் சில பங்குகள் அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஸோ பண்ணும்போதெல்லாம் அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபார்மா பங்குகள் கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையை தான் அதை சந்திச்சிருக்கு. அதில் சிப்லா டே ஓப்பனிங்கில் ஒரு சரிவை கொடுத்தாலும் கூட இப்போ வெறும் ஒரு 2% வரைக்கான ஒரு இறக்கத்தை தான் வந்து கொடுத்துருக்கு. குறிப்பாக என்ன ரீசன்னா, ஸோ இவங்களுடைய third party partner, key manufacturing பார்ட்னருக்கு USFDA பார்த்திங்கன்னா சில தடங்களை வந்து போட்டாங்க. ஸோ ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடாது, மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு சில அப்சர்வேஷன்லாம் வந்து கொடுத்தாங்க. ஸோ இதன் காரணமாக பார்த்திங்கன்னா சிப்லாவோட பங்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சரிவை வந்து சந்திச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் சன்ஃபார்மா இன்றைக்கி டேயில் சரிவு தான், ஜைடஸ் சரிவு, நாட்கோ சரிவு, ரெட்டி காரு பார்க்கும்போதும் இன்றைக்கி டேயில் அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஒரு ஃப்ளாட்டான நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஓவரால் ஃபார்மா இண்டெக்ஸே கிட்டத்தட்ட 1% வரைக்கான ஒரு இறக்கத்தை இன்னைக்கு டேயில் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஃபார்மா செக்டருக்கு இன்னைக்கு நாள் நல்லா இல்லை. அடுத்தது இந்த புரோக்கரேஜ் பங்குகளான ஏஞ்சல் ஒன், க்ரோ போன்ற பங்குகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. ரெண்டுமே கிட்டத்தட்ட 7-8% வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ரிசல்ட் ஓரளவு பெட்டர், போன காலாண்டுகள் கூட கம்பேர் பண்ணும்போது பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால இந்த பங்குகள் நல்லா ஏறி இருக்கு அப்படின்ட்டு ஒரு ரீசனை வந்து கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த புரோக்கரேஜ் பங்குகள் பக்கமெல்லாம் நம்ம எட்டி பார்க்காம இருப்பது ரொம்ப நல்லது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா LTI Mindtree கிட்டேருந்து அப்டேட் வந்திருக்கு. LTI Mindtree பார்த்தீங்கன்னா central board of direct taxes கிட்டேருந்து ஒரு 3000 கோடி மதிப்பிலான ஒரு கான்ட்ராக்டை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இது LTI மைண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸாக மாறி கிட்டத்தட்ட இன்னைக்கு டேயில் 5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. சூப்பரான ஏற்றம். 6000 ரூபா இந்த பங்கோட விலை. 5% ஏற்றம்னா எவ்வளோ அமௌண்ட் ஏறி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. கிட்டத்தட்ட 350 ரூபா பக்கம் இந்த பங்குல இன்னைக்கு டேல ஒரு ஏற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ கவர்மெண்ட் ஆர்டர் வின் பண்ணியிருக்காங்க. இது LTI மைண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ மகேந்திரா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. மகேந்திரா பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் ஸ்ட்ராங்கான ஒரு ப்ரெசன்ஸை வந்து காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக 2025 அவங்களுடைய சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு 18,000 வண்டி பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து விற்றுருக்காங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமான செய்தி என்னன்னா டாப் 10க்குள்ளே இப்போ மகேந்திரா நிறுவனம் சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்திருக்காங்க. இதுவும் பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டான ஒரு க்ரோத்தை வந்து மகேந்திரா நிறுவனம் சவுத் ஆஃப்ரிக்கா பிஸ்னஸில் அச்சீவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் இன்னும் ஒரு பெரிய வளர்ச்சி மகேந்திரா நிறுவனம் அடையணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட நம்மளும் வந்து காத்துட்ருப்போம். ஒரு இந்திய நிறுவனம் இந்த மாதிரி குளோபலில் நல்ல ஒரு சேல்ஸை பண்ணுறது மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். ஸோ பார்ப்போம் தொடர்ந்து ஒரு க்ரோத் வந்து மகேந்திரால நடக்குதான்ட்டு. லோக்கல்லையும் நல்ல பர்ஃபார்மன்ஸ், அதே மாதிரி குளோபலாகவும் ஒரு நல்ல ப்ரெசன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குளோபலாக ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டாக மகேந்திரா நிறுவனம் மாறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் அந்த நிறுவனமும் செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதற்கான வேலைகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. வெற்றி கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம நம்புவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபெடரல் பேங்கோட ரிசல்ட் வந்திருக்கு, அதை நம்ம பார்ப்போம். ஃபெடரல் பேங்க் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல கிட்டத்தட்ட 10% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. சொல்லப்போனால் அப்பர் சர்க்கியூட் ஹிட் ஆயிடுச்சு ஃபெடரல் பேங்க்ல. என்னப்பா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை ஃபெடரல் பேங்க் இந்த காலாண்டில் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால், ஸோ அவ்வளோ சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணலை. கொஞ்சம் லைட்டாக ஒரு 9% பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த காலாண்டில் ஒரு 1041 கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக ஃபெடரல் பேங்க் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. போன காலாண்டில் பாருங்க 1023 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு 1041 கோடி, என்ன பெரிய ஒரு வளர்ச்சியாக ஒரு 20-25 கோடி கிட்ட அதிகமாக வந்து பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு 9% வந்து இவங்களுடைய ப்ராஃபிட் வளர்ந்துருக்கு. ஆனால் இதுக்கே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அசட் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கு, இதையும் நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ என்னதான் இம்ப்ரூவ் ஆயிருந்தாலும் இன்றைக்கி இந்த அளவுக்கு ஏற்றம் வேணுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய கொஸ்டினாக வந்து இருக்குது. கிராஸ் என்பிஏ பார்க்கும்போது 1.72% இருக்குது. இது போன காலாண்டில் 1.83 வந்து இருந்திருக்கு. நெட் என்பிஏ பார்க்கும்போது 0.42% இருக்குது. இது போன காலாண்டில் 0.48% வந்துருக்கு. ஸோ ப்ரொவிஷன்லையும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஸோ போன காலாண்டில் என்ன ப்ரொவிஷன் பண்ணாங்களோ, அதுக்கு முந்தைய காலாண்டில் என்ன ப்ரொவிஷன் பண்ணாங்களோ அதே ப்ரொவிஷனை தான் இந்த காலாண்டுலையும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் ஃபெடரல் பேங்க் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு இந்த அளவுக்கான ஒரு ஏற்றம் வேணுமா அப்படிங்கிறத நம்மளே கேட்டுக்க வேண்டியது தான். பட் இருந்தாலும் நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பங்கு ஒன்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ண பங்கு 120 கிட்ட சேம், இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் சியூபியும் சிட்டி யூனியன் பேங்க்கும் சேம் டைமில் பண்ணது. இப்போ ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் ரேட்டில் இருந்தாலும் சிட்டி யூனியன் பேங்க்கில் வந்து நான் இருக்கலை, அந்த இடத்துல இருந்து அவசரப்பட்டு ஓடியாண்டுட்டேன். ஏன்னா இந்த ரெண்டு பேங்க்கில் எது எனக்கு முக்கியமான ஒரு பேங்க்காக பட்டுதுன்னா ஃபெடரல் பேங்க் தான் ஒரு முக்கியமான பேங்க்காக பட்டது. பேங்க்கோட சைஸை பொறுத்தும் தான் இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ ஃபெடரல் பேங்க்கை தொடர்ந்து நம்பிக்கையோட ஹோல்டு பண்ணேன் நான். அப்போ இந்த ஃபெடரல் பேங்க் வந்து ஒரு 190 198 கிட்டே இருந்தது. சிட்டி யூனியன் பேங்க் அரௌண்ட் ஒரு 170 கிட்டே இருந்தது அப்போ எக்ஸிட் பண்ணது. அங்கேருந்து ஃபெடரல் பேங்க் கிட்டத்தட்ட ஒரு 80 ரூபா வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பட் சிட்டி யூனியன் பேங்க் கிட்டத்தட்ட 100 ரூபா வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொடர்ந்து ஹோல்டு பண்ணுவோம். ஸோ ஒன்ஸ் வந்து ஒரு வேல்யூவேஷன் இன்னும் கொஞ்சம் பீக்குக்கு போச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஃபெடரல் பேங்க்கில் வித்துட்டு வெளியே வரதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா ஸோ ரொம்ப ஒரு எதிர்பார்த்ததுக்கு மேலான ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபெடரல் பேங்க்கில் நடந்திருக்கு. அரௌண்ட் ஒரு 125% வரைக்கான ஒரு ரிட்டர்னை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. போதுமான ஒன்றா தான் நான் வந்து பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம் வந்து மதிப்பீடு மாறுச்சுன்னா ஆல்மோஸ்ட் இப்போவே ஆக்சிஸ் பேங்க்கோட வேல்யூவேஷன் கிட்ட வந்துருச்சு இந்த federal bank. So Axis bank பார்த்தீங்கன்னா நம்பர் 3 பேங்க் இந்தியாவில். ஸோ அவங்களுடைய மதிப்பீடு புக் வேல்யூ பாருங்கள் 2 டைம்ஸ் வந்து இருக்குது. பட் ஃபெடரல் பேங்க்கோட புக் வேல்யூ ஆல்மோஸ்ட் 2 டைம்ஸ் கிட்ட வந்தாச்சு. ஸோ பார்க்கணும் நம்ம. அதனால் நம்ம வந்து டேரெக்டாக ஆக்சிஸ் பேங்க் கூடலாம் இதை கம்பேர் பண்ண முடியாது. ஸோ ஆக்சிஸ் பேங்க் ஒரு தரமான ஒரு பேங்க், நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு வங்கியாகவும் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கே இன்னும் வேல்யூவேஷன் கொடுக்காம அப்படியே தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி கோட்டாக்கு 2.5ல இருக்குது. HDFC bank பார்க்கும்போது 2.6 டைம் இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமில் ட்ரேட் ஆகிட்டு இருந்த பங்குகள் இப்போது அட்ராக்டிவான இடத்துல தான் வந்து அந்த பங்குகளே வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ வங்கி பங்குகளுக்கு ஏற்ற ஒரு காலமாக இந்த காலம் இருக்குது. பட் இந்த காலம் நல்ல ஏற்றத்தை கொடுத்தாச்சு, ரிட்டர்ன் வந்து டெலிவர் பண்ணிருச்சு. ஸோ கொஞ்சம் வந்து போச்சுன்னா அந்த டைமில் வந்து நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணுறதுல தவறு இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. பட் பண்ணலாம், அந்த டைமில் எப்படி மார்க்கெட் இருக்குங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அப்போ தான் வந்து நம்ம ஒரு டிசிஷனை வந்து மேக் பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு ஒரு செக்டார் நல்ல செக்டாருன்னு கண்ணுக்கு பட்டாது FMCG செக்டாராக இருக்குது. ஸோ அதை பற்றி என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் பண்ணுங்கள். நம்மளும் அப்பப்போ இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரு புரிதலும் வந்து ஏற்படும். ஸோ இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அகைன் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 ஆல்மோஸ்ட் வந்து நெகட்டிவ்க்கே வந்துருச்சு. என்ன கொடுமை சார் இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இன்னைக்கு நிஃப்டி 50யில் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இங்கே பார்க்கும்போது தெரியும் கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 பாயிண்ட்ஸ் தான் பாசிட்டிவாக வந்து நிஃப்டி 50 ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எங்கே ஆரம்பிச்சதோ அதே இடத்துக்கு இன்னைக்கு நிஃப்டி 50 இப்போ வந்து வந்திருக்கிறது ரொம்பவே வேதனை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. லார்ஜ் கேப் பங்குகள் கொஞ்சம் சொதப்பிட்டு இருக்குது, அதை நம்ம பார்க்கவும் வந்து முடியுது. பார்ப்போம். ஸோ எண்ட் ஆஃப் the டேயில் என்ன மாதிரியான ஒரு க்ளோசிங் இன்னைக்கு நடக்குதுன்ட்டு. பட் சூப்பரான ஒரு வாலட்டல் நம்ம மார்க்கெட்டில் இப்போ வரைக்கும் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ட்ரேடர்ஸ்க்கு இன்னைக்கு ஒரு கொண்டாட்டமான ஒரு நாளாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.